بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: واعلم أنه لا إله إلا الله. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இவ்வுலகத்தை அண்ட சராசரங்களை படைத்து அதிலே பல்வேறு அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான், ஆதாரங்களை அமைத்திருக்கிறான். என்ன அத்தாட்சிகள், என்ன ஆதாரங்கள் என்றால், இந்த படைப்பை பார்த்து ஒரு மனிதன் அல்லாஹுவை புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உண்டாக்கிய ஓர் இறைவன் இருக்கின்றான் என்கின்ற உண்மையை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் மனித சக்திக்கு அப்பாற்பட்டு பிரம்மாண்டமான இந்த உலகத்தின் ஒவ்வொரு காட்சியும் படைச்சிருக்கிறான். ரொம்ப பெரிய பொருட்களும் இருக்கு, நம்மால் யோசிக்கவே முடியாத சின்ன ஒரு பொருளுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் அமைத்து அதை வெளிப்படுத்துகிறார். ஒரு பறவைக்கு 10 வர்ணங்களை கொடுத்து அந்த பறவைகளை நமக்கு முன்னாலே நிறுத்தி தன் படைப்பின் ஆற்றலை பார்க்க சொல்லுகிறார். குர்ஆன் முழுக்க அஃபலா எந்தொருன இலல் இபில், ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கலையா என்று மட்டுமல்ல, ஒவ்வொரு பொருளை பார்த்து இதை பற்றி சிந்திக்கலையா? இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி ல ஆயாத்தில் உலில் அல்பா. இரவு பகல் மாறி மாறி வருகிறதே, வானம் பூமிகள் படைக்கப்பட்டிருப்பதிலையும் இரவு பகல்கள் மாறி வருவதிலையும் அதில் அறிவுடையவர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன என்கின்ற இந்த வசனங்களெல்லாம் உலகத்தை பார்க்க மட்டுமல்ல, அதை நீங்கள் சிந்தனையோடு அதை கவனிக்க வேண்டும் என்று பணிக்கிறது. ஒரே நிலைமையில் இல்லை, வெவ்வேறு நிலைமைகளில் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் மாற்றுபவன் யார்? இவ்வளவு துல்லியமாய் இதை நேர்த்தியாக செய்து கொண்டிருப்பவன் யார் என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டுமா? ஒரு கிராமத்துப்புற ஒரு மனிதனிடத்தில் போய் கடவுள் இருக்கிறான், இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்னப்பா ஆதாரம் என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், தன்னுடைய பாஷையில் அந்த ஆட்டிடையனும் சொன்னான், நம்ம இந்த பாலைவனத்தில் நடந்து போகிறோங்க, பாத அடிகள் ஒரு கொஞ்சம் தெரியுது, யாரோ நடந்து போனால் கால் சோடி தெரியுது, கொஞ்சம் ஆட்டு புழுக்க கிடக்குது, இதை வச்சு என்ன புரிவோம் அப்படின்னு கேட்டார்.
கால் சுவடு வந்து யாரோ நடந்து போயிருக்கிறாங்கன்றதை காட்டும். ஆட்டு புழுக்கெல்லாம் கிடச்சுன்னா ஆடு ஒன்று வந்துட்டு போயிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பொருளை பார்த்தா இந்த வஸ்துக்களை பார்த்து இதை செய்தது யாரோ இருக்கிறார்கள்னு நம்ம விளங்குறோமா இல்லையா? அப்போது அண்ணாந்து பார்த்தா சூரியன் இப்படி நிற்கிதே, சந்திரன் இப்படி நிற்கிதே, ஏதோதோ வானத்தில் காட்சி தருகிறது, இதையெல்லாம் செஞ்சு வச்சது யாரு, இதையெல்லாம் யாரோ உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற போது அந்த பிரம்மாண்டமான ஓர் இறைவனை பற்றிய செய்தி நமக்கு வந்து விடுகிறது என்று சொன்னார். ஒரு பொருளை பார்த்த உடனே இந்த பொருளை யாரோ செஞ்சிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஏன் இந்த உலகத்தில் இவ்வளவு பொருட்கள் இருக்கிற போது அவைகளை செய்தவன் யார் என்று நமக்கு தெரிவதில்லை. எனவே தான் அல்லாஹ்விற்கு ஹாலிக் என்று பெயர். அவன்தான் படைப்பாளன். படைப்பினங்களை பார்த்து அல்லாஹ்வை புரிகிற பண்பு நமக்கு வேண்டும். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல கடவுளே இல்லைன்னு வாதம் செய்யக்கூடிய ஒரு குரூப் வந்தது. நம்ம ரெண்டு பேருக்கும் விவாதம் வச்சுக்கலாம், கடவுள் இல்லை, அதெல்லாம் இயற்கையாக படைச்சது, அதான் வந்துச்சு, இதை யாரும் உருவாக்கலை அப்படின்னு அவங்க வந்து பேச வந்தார்கள். நாளைக்கு விவாதம் வைத்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு டைம் சொன்னாங்க. காலையில் 10 மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டது. அடுத்த நாள் காலை 10 மணி ஆச்சு, 11 மணி ஆச்சு. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாவை காணோம். அப்புறம் ஒரு வழியாக வந்தாங்க, மேடைக்கு வந்தாங்க. அப்போது அந்த விழா நடுவர், விழா குழு, விவாத மேடைக்கான நடுவர் சொன்னார், நம்ம வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்து இந்த டைமில் வரோம்னாக்கா அது சமயத்தில் வரணுமில்ல, இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்குமே, இவ்வளோ பெரிய இமாமா இருக்கிறீங்க, நீங்கள் இதை கடைபிடித்தால் நன்றாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னார். அப்போ அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, நீங்கள் சொல்வது சரிதான், கரெக்டான டைமில் தான் நான் வரணும். ஆனால் வரும்போது ஒரு காட்சியை நான் பார்த்தேன், அது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு, அதுலேருந்து மீள்வதற்குள்ளே லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னு கேட்டாங்க. நான் வரும்போது இடையில தஜ்லா நதி ஓடுது. நான் தஜ்லா நதியில் வந்து நின்று என்னை கூப்பிட்டு போகிறதுக்கு அந்த படகு வரணும், அதுக்காண்டி நின்றுருந்தேன். திடீர்னு ஒரு மரம் வந்து அதுவாக கீழே விழுந்துச்சு. இவ்வளோ பெரிய மரம் விழுந்துச்சேன்னு நான் பார்க்கும்போது அடுத்த ஆச்சரியம் நடந்துச்சுன்னாங்க. என்னன்னு கேட்டார்கள். அந்த மரம் தன்னைத்தானே பலகைகளாக செதுக்கி கொண்டது. அப்புறம் என்னாச்சுன்னா அந்த பலகை எல்லாம் ஒன்று சேர்ந்து கப்பல் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா. அப்புறம் அந்த கப்பலை வந்து யாரும் இயக்கலை, அதுவாக இந்த பக்கத்து அந்த பக்கத்து போயிட்டு போயிட்டு வருது, அதில் தான் நான் ஏறி வந்தேன் அப்படின்னா.
ஒரு மனிதன் கற்பனை பண்ணுறதுக்கு ஒரு அளவு வேணாமா அப்படின்னாரு இந்த எதிராளி. ஒரு மரம் தானாக எப்படி விழுகும்? சரி, அது விழுந்துச்சுன்னு வச்சா அது எப்படி தன்னை பலகையாக மாற்றிக்கொள்ளும்? எப்படி பலகையாக மாறுறது? கப்பலாக மாறும். ஓட்டுற ஆள் இல்லாமல் அதான் எப்படி ஓடும்? ஒரு ஆள் செய்யாமல் இதெல்லாம் நடக்குமா? இந்த ஒரு சின்ன அறிவை எல்லாம் நாங்கள் இந்த அறிவை கூடவா நாங்கள் பெறாமல் இருப்போம்னு கேட்டாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, விவாதம் முடிந்ததுன்னாங்க. என்ன சொல்ல வந்தீர்கள்? ஒன்றுமில்லை. ஒரு மரம் தானாக விழுகாது, ஒருவர் சாய்க்க வேண்டும். ஒரு மரத்தை பலகைகளாக செதுப்பதற்கு அதுவாக நடக்காது, ஒருவன் செய்ய வேண்டும். கப்பலாக ஒருவன் கட்ட வேண்டும், அதுவாக கட்டிக்கொள்ளாது. ஓட்டுபவன் இல்லாமல் படகு ஓடாது. இதுக்கெல்லாம் ஒருத்தன் தேவைன்னா இந்த வானம், பூமி, சந்திரன், இந்த அண்ட சராசரமெல்லாம் அதுவாக இயங்குது, அதுவாக நடந்துக்குது அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் இயக்கிற ஒருத்தன் இல்லையா? ஒரு கப்பலை இயக்குவதற்கு ஒருவன் இல்லாமல் கப்பல் ஓடாது என்பது உங்கள் அறிவென்றால், இந்த சந்திரனையும் சூரியனையும் ஓட்டுபவன் ஒருவன் இல்லாமல் இதெல்லாம் ஓடலை அப்படின்னு நான் சொல்றேன். அதுதான் ஓர் இறைவன் சொல்றேன். இதையே நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள் என்று அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி படைத்த ஒருவன் இருக்கிறான், அவன்தான் கண்காணிப்பில் இருக்கிறான். லா தாகுதுஹு சினத்துன் வலா நௌம், அவனுக்கு தூக்கமோ அசதியோ வருவதில்லை. குல்ல யௌமின் ஃபீ ஷான், ஒவ்வொரு நிமிடமும் அவன் காரியத்தில் இருக்கிறான். அவனுக்கு ஓய்வு கிடையாது, அசதி கிடையாது, மூப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அவனுக்கு மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது. லம் யலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெறவில்லை, அவனை யாரும் பெற்றெடுக்கவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், இந்த அண்டத்தில் அவனுக்கு நிகராக ஒன்று இல்லை, அவனுக்கு நிகராக ஒன்று இல்லை. இதெல்லாம் தான் சேர்ந்தது தான் அந்த அல்லாஹ் அப்படின்னு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கிய போதுதான் ஓரிரை கொள்கை என்றால் என்ன, கடவுள் கொள்கை என்றால் என்ன என்று புரிந்தது. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பது ஒன்று, இதையெல்லாம் செய்கிற ஒரு சக்தி இருக்கிறது என்று புரிவது ஒன்று. உலகத்தில் 100 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் 90% மக்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் தான். ஆனால் அந்த இறை நம்பிக்கை அதில் ஒரு ஓர்முகப்படுத்தப்பட்டு இறைவனுக்கான முழுமையான தகுதி எப்படி இருக்க வேண்டும் என்று பேசுவதுதான் இஸ்லாம். அல்லாஹ் எல்லாத்தையும் படைக்கிறான்னா அதுக்கு தகுதி என்ன தகுதி? நம்மை போன்ற சாதாரணமான மனிதனா, நம்மை போல் இறந்து விடுகின்ற மனிதனா, நம்மை போல் மனைவி மக்களோடு வாழுகிற ஒரு மனிதனை போல கடவுளை பார்க்கக்கூடாது. சமீபத்தில் கடவுள் கடவுள்னு ரொம்ப பேர் வந்துட்டாங்க.
ஆந்திரா சைடில் ஒரு கடவுள் கடவுள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தவரை கொண்டு போய் உடம்பு சரியில்லைன்னு அட்மிட் பண்ணாங்க. கடவுளை காப்பாற்று அப்படின்னு தொண்டர்கள்லாம் கத்துனாங்க. அப்போ மருத்துவமனையிலும் சத்தம் வந்துச்சு, கடவுள் தானப்பா எல்லாத்தையும் காப்பாற்றணும், அவர் ஐசி வார்டில் அட்மிட் பண்ணிட்டு கடவுளை காப்பாற்றணும் கத்துறீங்களே என்று அங்கே இருந்த பணியாளர்கள் கேட்டார்களாம். இன்றைக்கு கடவுள் என்று சொல்லுகின்ற ஒரு பண்பு அதிகரித்திருக்கிறது. நான் இறைவன் என்று ஒரு மனிதன் சொல்லுகின்ற பண்பு, கொஞ்ச காலம் எதையாவது ஒரு மாதிரி வாழ்ந்து விட்டால் அவரை கடவுளாக பார்க்கிற ஒரு பண்பு அதிகரித்திருக்கிறது. அல்லாஹ் இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறது, ஷிர்க் என்கிறது. லா ஷரீக லஹு, அவனுக்கு நிகராக ஒன்று கிடையாது. லைச கமிஸ்லிஹி ஷை, அவனுக்கு அல்ல, அவனுடைய ஒப்புக்கு ஒப்பு கூட கிடையாது. அவனை போல நீங்கள் யாரையும் கற்பனை செய்துவிட முடியாது. இன்றைக்கு சாதாரண சக்தி படைத்த பலகீனமான எல்லா விதமான இயலாமைகளையும் கொண்ட ஒரு மனிதர்களை நாம் கடவுளாக சொல்லுகின்ற போதுதான் உண்மையான ஓர் இறைவனுக்கான அந்த தகுதி குறைகிறது. அவனுக்கான வல்லமையை நாம் குறைத்து பார்க்கிறோம். எனவே அவனுக்குரிய முழுமையான மரியாதையை தாருங்கள் என்று கேட்பதுதான் ஓரிரை கொள்கையாக தௌஹீதாக இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுவை புரிந்து கொள்ளுகின்ற, அவன் ஆற்றலை விளங்கிக் கொள்ளுகின்ற, அந்த அல்லாஹுவின் பக்கம் நம்மை நெருக்கி வைத்துக் கொள்ளுகின்ற நல்லதொரு வாய்ப்புகளை சூழ்நிலைகளை தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.